அனைவருக்கும் வணக்கம். நான் தொழில் குரு. நம்ம இப்போ இருக்கிறது சைனாவில். அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம ஆய்வு செய்யறதுக்காக இங்க வந்திருக்கோம். இந்தியா அப்படின்னு சொன்னாவே வேளாண் துறையில் மிகவும் முக்கியமான ஒரு நாடாக இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை அப்படிங்கிறது ஒரு முதுகெலும்பு. அப்படிப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய நாம எந்த அளவுக்கு மிக எந்தெந்த மாதிரியான முறைகளுக்கு, தொழில்நுட்ப முறைகளுக்கு நம்மளை உட்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கள நிலவரத்தை அறிஞ்சிக்கிறதுக்காக நான் வந்திருந்தேன். அதன் அடிப்படையில் இப்போ நம்மளுடைய இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆடு, கோழி, மாடு இந்த மூன்று கால்நடை அப்படிங்கிறதுக்குண்டான தீவனத்தை கொடுக்கறதுல இருக்கக்கூடிய சிரமங்கள், சவால்களை நம்ம எப்படி கையாள போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என் முன்னால் 3 மிஷின் இருக்குது. இந்த 3 மிஷினுமே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கால்நடைகளுக்கு சரியான தீவனத்தை கரெக்டாக சமசீர் அளவில் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு உணவை உற்பத்தி பண்ணக்கூடிய மிஷின். மொத்தம் 3 சைஸ் இருக்குதுல. நீங்கள் என்ன பண்ணலாம்னா, சிங்கிள் ஃபேஸில் இயங்கக்கூடிய இந்த மிஷின் இங்கே வேண்டாம், சிங்கிள் மிஷினில் சிங்கிள் ஃபேஸில் இயங்கக்கூடிய மிஷின் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த நமக்கு தேவையான தீவனங்களுக்கு உண்டான ரா மெட்டீரியல்ஸை நம்ம இதில் போட்டுடுறோம் அப்படின்னம்னா, போட்டுட்டு இதுக்கான டெமோ நான் காமிக்கிறேன். இந்த ரோலரில் போய் ஃபுல்லாக வந்துட்டு இது சுற்றும் வேகமாக கிரைண்ட் ஆகி வெளியில் பெல்லட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பெல்லட்ஸ் எந்த இடத்துல வருது, பெல்லட்ஸ் இந்த இடத்துல வந்துடும். அதுபோல் இன்னைக்கு இந்தியாவில் தேவையான மிக அதி அவசியமான இந்த 3 விஷயத்தை பார்க்க வந்திருக்கோம். இது மட்டும் இல்லை, இந்த 3 மிஷின் மட்டும் தானா அப்படின்னு கிடையாது. நீங்கள் பெரிய அளவில் கால்நடை பண்ணை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மகிட்ட குறைந்தது 20 வகையான இயந்திரங்கள் நமக்கு தேவையாக இருக்கும். இந்த 20 வகையான இயந்திரங்களையும் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துல நம்ம வந்திருக்கோம். முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா 3 மிஷின். அந்த 3 மிஷினில் டாப் மாடல் இது. இதில் இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, சோளம் லைட்டாக ஊற வச்ச சோளத்தை பெல்லட்ஸாக மாற்றி காமிக்க போகிறோம். இப்போ லைவ் டெமோ பாருங்க. கீழே கீழே.
ஓகே.
我会
அதான் This model is for the that one is okay. That one. That one. Later we test with it, okay?
So முதல்ல நம்ம என்ன பண்ணணும், ப்ராடக்டை பார்த்தோம், ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சரிங் இதை பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனையும் சாம்பிள் பார்த்துட்டோம். அது ஆக்சுவலாக டெமோ மிஷின், ஒரிஜினல் மிஷினுக்கு உண்டானது குவாலிட்டி வந்துட்டு நல்லாயிருக்கும். இது பேக்கிங் பண்ணி நமக்கு இம்போர்ட் பண்ணுறதுக்காக இப்படி தான் உங்களுக்கு பேக்கிங் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்படி வாங்க, இந்த பேக்கிங் வந்துட்டு உடன் பேக்கில் நல்லா ப்ராப்பராக வந்து பேக் பண்ணியிருக்கோம். ஸோ இம்போர்ட்கான ரெக்குயர்மெண்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், பர்டிகுலராக கால்நடை தீவனங்களில் ஒரு சவால்களை நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உண்டான சரியான தீர்வு அப்படின்னு இந்த மிஷினை சொல்லலாம். கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வேளாண் புரட்சியில் சாகசம் செய்வோம். நன்றி, வணக்கம்.